அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துருக்கிறது ஒரு விதத்துல லாபம். இவ்வளோ நாள் லாபத்துல குரு உட்கார்ந்துருக்கிறது இப்போ விரயத்துல உட்காரும்பொழுது சுப விரயங்கள் செய்வீர்கள். அம்மாவிற்கான செலவுகள், இடமாற்றங்கள், வெளியூர் போறது, வேற வேலைக்கு ஜம்ப் அடிக்கிறது, வேலை ப்ராஜெக்டுக்கு மாறுறது, இருக்கிற பாஸை வந்து அவர் வெளியே போயிடுவார், அதனால நீங்களே வேற ஒரு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு கடன் அடையும். தேவையில்லாத கடன் பஞ்சாயத்து இன்ட்ரெஸ்ட்ல வாங்கியிருக்கக்கூடிய இது வந்து சக்கரை வட்டியாக மாறி இன்னைக்கு டேட்டுக்கு நீ கட்டணும்னு யாராவது உங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னா அது முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சப்போர்ட் வரும். தாய் வழி உறவினர்கள், தந்தை வழி உறவினர்கள் மூலியமா நமக்கு சப்போர்ட் ஏற்படக்கூடிய அற்புதமான தருணம். இதில் மிக முக்கியமாக ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கனால பேச்சு கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கணும். இதை நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா பண்ண முடியாமல் போகலாம். சில இடங்கள்ல தள்ளி போகலாம். நம்ம எதிர்பார்த்துக்கிறதும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் போகலாம். அது பார்த்துக்கணும். சில பேருக்கு முகத்தில் சில பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன காயங்கள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு பல்லு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சில பேர் இந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா முகத்தில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபேட் இருக்குன்னு சொல்லி சர்ஜரிலாம் பண்ணிப்பீங்க. சிம்மத்தில் பிறந்த பல பேர் இதெல்லாம் பண்ணுவாங்க. அடுத்தது மூணாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது. அண்ணன் தம்பியோட சண்டை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. சில இடங்கள்ல மன வருத்தங்கள் வரும், அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையில தரம் உயர வேண்டும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷன் கிடையாது. மிக முக்கியமான டைமிங்ல நீங்க இருக்கீங்க. வாழ்க்கையில நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், எடுத்த காரியங்கள்ல வெற்றிங்கிற மாதிரி லைஃப் மாறப்போகுது. நீங்க மாறணும். 12ஆம் இடம் வரையஸ்தானத்துல குரு உட்காரும் போது சுபகாரியத்துக்கு செலவு நடக்கும், நல்ல காரியத்துக்கு செலவு நடக்கும். வீடு மாறுறது, நிலம் மாறுறது, வண்டி மாறுறது, நம்ம இருக்கக்கூடிய தொழில் மாறுவது, இருக்கக்கூடிய இடம் மாறுவது, போஸ்டிங் மாறுவதுங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் கண்ணில் தெரியுது. இந்த டைம் பீரியடில் நம்ம எதெல்லாம் நடக்கலாம்னு நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஆனால் அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். விரயத்தில் 12ஆம் இடம் சொல்லக்கூடியது அயன சயன போக விரயஸ்தானம்னு சொல்லுவோம், ரகசியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல பொதுவாக குரு போய் உட்காந்துருக்கும் போது ரகசியங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிம்மத்தில் பிறந்தவங்க ஹெல்த் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். மறைமுகமான இடங்கள்னு சொல்லக்கூடியது பேசிக்கலாக ஆசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதி, கால் பாதம் சம்பந்தப்பட்ட பகுதி, மூளை சம்பந்தப்பட்ட பகுதி, அதில் பச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். ஸோ மெயினாக சிம்மத்தில் பிறந்தவங்க இதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ நிறைய பேருக்கு சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல டவுட் கிடையாது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பிடிச்சிங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.